ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் நாற்பத்தி ஏழாம் அதிகாரமான தெரிந்து செயல்வகை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். அழிவதும் ஆவதும் ஆகிய வழிபயக்கும் ஊதியமும் சூண்டு செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றுமில். ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்காத அறிவுடையார். தெளிவிலதனை தொடங்காது இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையறால் சூழாது எழுதல் பகைவரை பாத்திப் படுப்பதோர் ஆறு. செய்தக்க அல்ல செயற்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருத்தா வருத்தம் பலனின்று போற்றினும் பொத்துப்படும். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. ஓம் சக்தி. நன்றி.